வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிரான்ஸ்வேர்ல்டு ஷிப்பிங் லைன்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு நியூஸ், டிவிடெண்ட் நியூஸ் இருக்கு. 1 ரூபா 50 பைசா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. டியூ டேட் வந்து 25 ஜூலை. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓவர் வியூ பார்த்துடலாம். இவங்கள்ட்ட வந்து ஷிப்பிங், ஓனிங், லாஜிஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோர் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் அதர் சப்ளிமெண்ட்ரி பிஸ்னஸ் இருக்குது. இப்போ ஷிப் ஓனிங்கில் என்ன சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா ship owning and ship management services கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே மூணு சப்சிடரி கம்பெனி இருக்குது. Transworld Shipping Lines, Orient Express Lines, Transworld Fleet Management. இப்போ லாஜிஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஏஜென்சி சர்வீஸ் கொடுக்குறாங்க, ஏர் ஃப்ரைட் சர்வீசஸ் கொடுக்குறாங்க, கஸ்டம் கிளியரன்ஸ் சர்வீசஸ் கொடுக்குறாங்க, ஃபைன் ஆர்ட் லாஜிஸ்டிக் கொடுக்குறாங்க, லேண்ட் ஃப்ரைட் கொடுக்குறாங்க, மல்டி மாடல் ஃப்ரைட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து லாஜிஸ்டிக்கில் நிறைய கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய companies Transworld Integrated Logistic Private Limited, Transworld Logistic FZE, Transworld Logistic DWC, Transworld Logistic Private Limited, Transworld Logistic Asia, Transworld Shipping Logistic Private Limited, இப்படியே சொல்லிட்டு நிறைய கம்பெனிஸ் இது கீழே இருக்கிறாங்க. அதர் பிஸ்னஸ்ல வந்து ஏவியேஷன் சம்பந்தமா பிஸ்னஸ் இருக்கு, food processing and agricultural logistic இருக்கு, ரியல் எஸ்டேட், அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் சொல்யூஷன்ஸ் இருக்கு. தென் அசோசியேட், இதுக்கான அசோசியேட் கம்பெனிஸ்லாம் நிறைய இவங்க உள்ள வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய மெயின் சர்வீசஸாக இருக்கு. இவங்களுடைய சர்வீஸை வந்து ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா UAE, அதுக்கப்புறம் இந்தியா, தென் மொரிஷியஸ், இது வந்து இவங்களுடைய லொக்கேஷன்ஸில் இருக்கு. இப்போ இது வந்து இவங்க கம்பெனி வந்து நான் கொஞ்சம் இந்த மாதிரியான மெரின் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிமாண்ட் இருக்கத்தான் செய்யும். பட் இந்த டிமாண்டுங்கிறது வந்து ஒரு சைக்கிளிக்காக போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை யாரும் எந்த சஜஷன்ஸும் சொல்லலை. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 271ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.33, ஹை வாலாட்டாலிட்டி.
இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் நம்ம வந்து பார்ப்போம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 3.9% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 4.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் அசெட் குறைஞ்சது கொஞ்சம் நோட் பண்ண வேண்டியது தான். Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 166.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 38.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ரெவென்யூ வந்து பிரேக்கப் பார்ப்போம். ஆப்ரேட்டிங் ரெவென்யூ வந்து 446 கோடி ரூபாய்க்கு இருக்கு. ஓவரால் டோட்டல் ரெவென்யூ 454. அதில் வந்து மேக்சிமம் அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 80%க்கு மேலேயே 446 வந்திருக்கு. 80% வச்சுக்கலாம், இல்லை 90% வச்சுக்கலாம். ஏன்னா 8 கோடி ரூபா தான் கம்மி. ஸோ இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து ஆப்ரேட்டிங் ரெவென்யூங்கிறதுனால கோர் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய ரெவென்யூ பிஸ்னஸ் அண்ட் ரெவென்யூஸ் பார்க்கும்போது இவனுக்கு 2017ல் வந்து 723 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் நடந்தது. அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட். இப்போ அதை நோக்கி இவன் வந்து இன்க்ரீஸ் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட் ஸ்ட்ராங்காக கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து இவனுடைய இபிஎஸ், இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் சரி எபிடாவும் சரி எபோவ் 30 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி அந்த இடத்துல கொடுக்குறாங்க. ஆனால் நெட் ப்ராஃபிட்னு வரும்போது 7.59, இது மாடரேட்டுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 15.4. இது போன தடவை பார்த்தோம்னா -23 இருந்து இப்போ +15.4ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த க்ரோத் வந்து அப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட் தான் இதுக்கு. குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 297% குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் ரெவென்யூ 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து Q to Qன்னு வரும்போது ஒரு 6 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கரண்ட் நெட் ப்ராஃபிட் -4.7ன்னு இருக்கு. இது போன தடவை வந்து 15.3 பிளஸ்ல இருந்தவே இந்த தடவை -4.7 அப்படின்னு எடுத்திருக்கிறான். ஒவ்வொரு தடவையும் மார்ச் மாசம் இந்த மாதிரி குறையுதா அப்படின்னு சொன்னாக்க போன வருஷம் அப்படி குறையல, அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தோம்னா அப்பவும் குறையல. ஆனா அதுக்கு அடுத்த மாசம் முன்னாடியோ பின்னாடியோ ஒரு மாசம் குறையுது. ஏதோ ஜூனோ டிசம்பரோ குறையுது. இந்த தடவை டிசம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டு மார்ச் குறைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.1 மைனஸ் ஆகி போச்சு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 7 குறைஞ்சு இந்த சைடு ஒரு 2ம் குறைஞ்சுன்னா கிட்டத்தட்ட 9 ரூபாய்க்கு இபிஎஸ் குறைஞ்சு போச்சு. ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் வந்து 15.4ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 3 ரூபா கம்மி. ஸோ டிக்ரீஸ் ஆயிருக்கு. டிக்ரீஸ் ட்ரெண்டா அப்படிங்கிறது அடுத்தடுத்த குவார்டர்ல வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அடுத்தடுத்த குவார்டர்ல இவன் பிக்கப் பண்ணி மேலே கொண்டு போனா அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு டெம்பரரி லேக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ட்ரெண்ட் லைனில் டெக்னிக்கலாக பெரிஷ் ட்ரெண்ட் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அது நம்ம ஏற்கனவே நம்ம ஜோனில் பார்த்தோம். இப்போ இவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை, அதே சமயத்தில் பிளெஜஸும் எதுவும் இல்லை. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, டிசம்பர் மாதத்துக்கு வந்து 0.5 வச்சிருந்தவே இப்போ அப்படியே குறைச்சு 0.1 வச்சிருக்கிறான். நம்மளுடைய எம்எஃப் வந்து யாரும் எந்த ஹோல்டிங்கும் இதில் வச்சுக்கல அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 364, fair price 356, current price 271. Fair price current ப்ரைஸோட ratio 0.76ன்னு இருக்கு. நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுறது 1, 1.5, 2.5 அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் 0.5 உடச்சி 0.75 வந்திருக்கான், 0.75 வந்திருக்கான். ஸோ 0.5 0.75க்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க போறானா இல்லாட்டி ஒன்றை நோக்கி டைரக்ஷன்ஸ் வந்து அப்சைடு மூவ்மெண்ட் எடுக்க போறானான்னு பார்க்கணும். இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் டைரக்ஷன்ஸ் நமக்கு கிளியர் ஆகுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக அது வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குது, அதனால க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 15.5 இருக்கு. இதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணும்போது 3.88. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோடையும் Q4ஓடையும் கம்பேர் பண்ணுறோம். இப்போ எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.9, அதை காட்டிலும் இது கூட தான் இருக்கிறான். அதே மாதிரி Q4 காட்டிலும் Q4 நெகட்டிவ்ல இருக்கிறா, அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கூட தான் இருக்கிறான். அதனால இது சப்சிக்வெண்டா ஒரு ஃபாலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். சந்தேகம்னு சொல்றோம், கண்டிப்பா இருக்காது நம்மளால சொல்ல முடியாது, சந்தேகம். ஏன் அப்படி சந்தேகம்னு சொல்றோம்னா Q3 காட்டிலும் Q4 வந்து நெகட்டிவ் ரிசல்ட்ல வந்திருக்கு. அப்ப அடுத்த தடவையும் இவன் இந்த நெகட்டிவ் ரிசல்ட்டோ ஃப்ராக்ஷனோ கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டையோ இல்லாட்டி டவுன் ட்ரெண்டையோ கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் ஆவரேஜ் நம்ம எஸ்டிமேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஆவரேஜோ இல்லாட்டி அதை காட்டிலும் கூடவோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த இதில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து இந்த ஸ்டாக்குக்கு நான் எப்படி எடுத்திருக்கிறேன்னா S4ங்கிறது தனியாக ஒரு ஜோனாகவும், S3ங்கிறது தனியாக ஜோனாகவும், S2வை வந்து தனியாக ஒரு ஜோனாகவும் எடுத்திருக்கிறேன். S2க்கு மேலே போகணுன்னா அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது என்ன டைரக்ஷன் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரைஸஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து S4 உடைய ஜோன்ல வந்து பார்த்தோம்னா S4 உடைய பாட்டம் 147, S4 168 to 173, S4 உடைய டாப் 194, S3யோட பாட்டம் 247, S3 277லேருந்து 283, S3யோட டாப் 313, S2வோட பாட்டம் 386, S2 425லேருந்து 434, S2 top வந்து பார்த்தோம்னா 472. இது வந்து நமக்கு இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், S2 டாப்புக்கு போய் S2 ஜோன்ல இருந்து அப்படியே கீழே ட்ராப் ஆகி S3ல வந்து சப்போர்ட் எடுத்து S3 பாட்டம்ல சப்போர்ட் எடுத்து S3 top வரைக்கும் போயிட்டு S3யோட மிட் பாயிண்ட், அதாவது S3யை வந்து உடச்சு இப்போ கீழே இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இவனுடைய ரேஞ்சுங்கிறது S3யோட பாட்டம் S3 zone வந்து இவனுடைய ரேஞ்சா இப்போ இந்த குவார்டர்ல இருக்கு. அடுத்த குவார்டருக்கு இவன் எஸ்டிமேட் நம்மளுடைய எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னா மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை நெகட்டிவா எடுத்தான்னா S4க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 2021ல இருந்து S3 and S2 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப அவன் அதை பிரேக் பண்ணோம்னா 40க்குலாம் இங்க இபிஎஸ் எடுத்திருந்தான் பாத்தீங்களா? குவார்டர்லியில பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30 40லாம் இபிஎஸோட டிடிஎம் ஓடி இருந்துச்சு. இபிஎஸோட டிடிஎம் 50 இதெல்லாம் ஓடி இருந்துச்சு. அந்த ரேஞ்சை தாண்டி இவன் மேலே போகும்போது தான் நம்ம வந்து இந்த மேலே S2 பாட்டமை மேலே உடச்சு போறதுக்கு ப்ரீச் பண்ணி அதை உடச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எடுத்துக்குவோம். இப்போதைக்கு இவன் வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்றான்ங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே ரேஞ்சுங்கிறது S3 to S4 S2ங்கிறதுக்கு ஒரு ஆனுவலைஸ்டு ரேஞ்சாகவும் குவார்டர்லி ரேஞ்சுங்கிறது S3 ரேஞ்சுக்குள்ள இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.